ட்விட்டரில் காலையில் ஆறு மணில இருந்து GetOutStalin அப்படிங்கிற ஹேஷ்டாக் வந்து ட்ரெண்டிங் ஆகி பெரிய லெவலில் போயிட்டு இருக்கு. நீங்கள் எவ்வளோ வேணாலும் முக்கிய முக்கிய நீங்கள் ட்வீட் பண்ணுங்க கெட் அவுட் மோடி அப்படின்னு சொல்லிட்டு. நாளை காலையில் ஆறு மணிக்கு வந்து நாங்கள் வந்து GetOutStalin நாங்கள் போடுவோம். ஓங்கோல்ல இருந்து வந்த கும்பல் ஓங்கோலுக்கே போகட்டும். இந்த ஆயுதத்தை நீ நான் எடுக்கணுங்கிறத நீ தான் முடிவு பண்ற, ஆனால் அந்த ஆயுதத்தை நான் எடுத்துக்கிறேன். இவங்க கிட்ட இப்படிதான் சார் அடிக்கணும். இவங்க கிட்ட போய் இந்த தர்ம ஞானம் பே நியாயம்லாம் பேசிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சவால் விட்டதுல அவரும் ஒரு ஆளு. குடிகாரன் சார் அந்த ஆளு. நீ யாருயா தமிழக அரசாங்க பள்ளிக்கூடத்துல மூன்றாவது மொழி வைக்கணுமா வேண்டாமான்னு பள்ளி மாணவர்கள் சொல்லட்டும். இந்த மாதிரி குடைகாரன் பொம்பளை பொறுக்கி இவங்களெல்லாம் கொண்டு அமைச்சராகி வச்சுக்கிட்டு நீங்க வந்து அண்ணாமலைக்கு பாடம் நடத்துறீங்க. இந்த பொழைப்பு தேவையா? இந்த பிச்சைக்கார பொழைப்பு தேவையா ஸ்டாலின் அவர்களே? Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு ரொம்ப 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 முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, ட்விட்டரில் காலையில் ஆறு மணில இருந்து GetOutStalin அப்படிங்கிற ஹேஷ்டாக் வந்து ட்ரெண்டிங் ஆகி பெரிய லெவலில் போயிட்டுருக்கு. இன்னும் சொல்ல போனால் அது வந்து உலக அளவில் போயிட்டுருக்கு. இந்த இப்போ நம்ம வந்து ஒரு பத்தே கால் மணி அளவுக்குன்னு நீங்கள் எடுத்துடுங்க, பத்து பதிமூணு கரெக்டாக சொல்கிறதா இருந்தால் இந்த மணிக்கு நீங்கள் எடுத்துடுங்க. நான் இப்போ ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் போடுறேன், அதில் சில தகவல்களை உங்ககிட்ட பகிர்ந்துடுறேன். அதுதான் இதில் முக்கியமானது. ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் நான் வந்து ஆன் பண்ணிட்டேன். அதாவது நேற்றுக்கு வந்து என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, கெட் அவுட் மோடி அப்படின்னு சொல்லி இந்த அதாவது பால்டாயில் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த ஓங்கோல் இளவரசர் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த உதவாக்கரை உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்து ஒரு இதை ட்ரெண்ட் பண்ணாங்க. தமிழக அளவில் வந்து அதை ட்ரெண்ட் ஆச்சுது நேற்றுக்கான, கோ பேக் மோடி அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெண்ட் பண்ணி அது ட்ரெண்டிங் போயிட்டே இருந்துச்சு. இப்போ என்ன பிரச்சனைன்னா, அப்படியே அதுக்கு இன்னைக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் அவகாசம் கொடுத்துருந்தாரு திரு அண்ணாமலை ஐபிஎஸ். நீ என்ன வேணா பண்ணுங்க, நீங்க எவ்வளோ வேணாலும் முக்கிய முக்கிய நீங்கள் ட்வீட் பண்ணுங்க கெட் அவுட் மோடி அப்படின்னு சொல்லிட்டு. நாளை காலையில் ஆறு மணிக்கு வந்து நாங்கள் வந்து GetOutStalin நாங்கள் போடுவோம். ஓங்கோல்ல இருந்து வந்த கும்பல் ஓங்கோலுக்கே போகட்டும், அதானே அர்த்தம் அதுக்கு. GetOutStalin போடுவோம், தமிழகத்தை விட்டு ஓடுன்னு போடுவோம் நாங்கள், வரதை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அவர் பயங்கரமாக அந்த இதான இது கடந்த காலம் இல்லை பார்த்தீங்களா. கடந்த கால பாஜகன்னா இஷ்டத்துக்கு இவங்க வந்து ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பாங்க, யாரும் பெருசாக அதுக்கு ரியாக்ட் பண்ணாமல் இருந்துட்டு இருந்தாங்க கடந்த கால பாஜக தலைவர்கள். இப்போ அப்படி இல்லை, பிடிச்சி எதுனாலும் சரி, மோடியை நீ அவமானப்படுத்துறியா, நான் உன்னை க உன்னை உன்னை எந்த ஆயுதத்தை நீ நான் எடுக்கணுங்கிறத நீ தான் முடிவு பண்ணுற, ஆனால் அந்த ஆயுதத்தை நான் எடுத்துக்கிறேன், உன் லெவலுக்கு கீழே இறங்கிய நான் உன்னை அடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒருமையிலெல்லாம் பேசினாரு திரு அண்ணாமலை ஐபிஎஸ். சரி, இப்போ நீங்கள் வந்து விஷயத்துக்கு வாங்க. இப்போ இது வரைக்கும் இப்போ நம்ம பேசிட்டு இருந்த நேரத்துக்கு உள்ளாலேயே கூடி போச்சு பாருங்க. நாலா நாலு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் வந்துட்டு இப்போடைய நிலவரத்துப்படி நாலு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் பேர் வந்து இந்த இதை ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க, GetOutStalin. சரி, ஓகே. இப்போ திரு அண்ணாமலை ஐபிஎஸ் இதில் என்ன சொன்னாருங்கிறத நம்ம கொஞ்சம் பார்ப்போம். அண்ணாமலை ஐபிஎஸ் தானே இந்த இதை போட்டார் காலையில். அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் போய் அவரை பார்ப்போம். அவர் காலையில் இதை நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டிருக்காரு. தமிழக அரசினுடைய கையாலாகத்தனம், பெண்கள் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாது, எங்கள் சந்து பொந்துக்கெல்லாம் வந்து அந்த கஞ்சா இந்த மாதிரி போதைப் பொருள் இதெல்லாம் விற்கக்கூடிய அளவுக்குள்ள இருக்கக்கூடிய தமிழகம், இப்படியெல்லாம் வந்து தமிழகத்தில் ஒரு திறனற்ற ஒரு ஆட்சி இருக்கனால, எதுக்கும் உதவாத ஒரு ஆட்சி இருக்கனால இந்த ஆட்சியை வந்து புறக்கணிக்கணும், தூக்கி வீசணும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலங்கிறத அதில் இதில் அவர் வந்து சொல்லியிருக்காரு. சரி, அதில் வந்து கெட் அவுட் ஸ்டாலின்ங்கிறத அந்த ஹேஷ்டாக் அவர் போட்டிருக்காரு. அந்த ட்வீட் வந்து நா நாலு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் பேர் அந்த இதை வந்து பார்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட அதை திருப்பி கோட் பண்ணி ஷேர் பண்ணவங்க வந்து ரீபோஸ்ட் பண்ணவங்க வந்து பதிமூணு கே அப்படின்னா பதிமூணாயிரம் பேர் அதை வந்து ரீபோஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து பதில் கமெண்ட்ஸ் போட்டிருப்பாங்கல்ல, அது ஒரு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தோரு பேர் வந்து இதை இது பண்ணியிருக்காங்க. அதுக்கு கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இருபத்தி எட்டு புள்ளி மூணு கே லைக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் கீழே இருக்கக்கூடிய அந்த கமெண்ட்ஸை கொஞ்சம் நான் வாசிக்கிறேன். இதுக்கு வந்து இவர் போட்டிருக்காரு. இதில் எல்லாரும் தான் உள்ளே வருவாங்க. திமுக காரங்களும் வந்து அதை வந்து அண்ணாமலையை திட்டுக்கு வருவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இருந்தாலும் இதில் என்ன இருக்குங்கிறத பாருங்களேன். சங்கி பிரைன் பிரின்ஸ் இவர் என்ன சொல்லிருக்காரு, தமிழன் டாக்டர் ஆகக்கூடாது, தமிழன் தமிழை தவிர எதுவும் படிக்கக்கூடாது, தமிழன் ஓசி என தொடர்ந்து இழித்த இழித்த எண்ணத்துடன் ஆட்சி செய்யும் தமிழ் விரோதி ஸ்டாலினே தமிழ்நாட்டை விட்டு வெளியே போ, கெட் அவுட் ஸ்டாலின். அடுத்து கட்டரும்பு, அவர் வந்து கெட் அவுட் ஸ்டாலின்ங்கிறத அப்படியே போட்டிருக்காரு. உமா ஆனந்தன் நம்ம கவுன்சிலர், இவங்க சென்னை மாநகர பாஜகவினுடைய ஒரே கவுன்சிலர், கெட் அவுட் ஸ்டாலின்ங்கிறத அவங்க போட்டிருக்காங்க. அடுத்து வந்து இது ஒரு கார்ட்டூனை போட்டிருக்காங்க. தந்தையாக கெஞ்சி கேட்கிறேன், போதையின் பாதை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரே ஊற்றி கொடுக்குறாரு, டாஸ்மார்க் மூலமாக கொடுக்குறாருங்கிற கார்ட்டூனை தூக்கி போட்டிருக்காங்க. அடுத்து வந்து அடுத்தும் கெட் அவுட் ஸ்டாலின் தான். அதுக்கு ஸ்டாலினுடைய சட்டையிலேயே கெட் அவுட் ஸ்டாலின் போட்டு அந்த இதை போட்டிருக்காங்க. அடுத்து வந்து அசோக் அட்வொகேட்டுங்கிறவர் போட்டிருக்காரு, கெட் அவுட் ஸ்டாலின் பால்டாயில் பாபு. எனக்கு பால்டாயில் பாபுன்னு சொன்னார் திரு அண்ணாமலை ஐபிஎஸ். அவர் எதுக்கு அந்த பாபுங்கிறதை சேர்த்தாருன்னு எனக்கு தெரியல. பால்டாயில் ஓகே, பாபுங்கிறது அவர் என்ன இதில் சொன்னாரோ, ஆனால் இது வேற மாதிரி இப்போ வந்து ஓடிக்கிட்டு இருக்குங்க. சரி இருக்கட்டு, தெரிக்க விடலாமா கெட் அவுட் ஸ்டாலின் அப்படிங்கிறது அது. அடுத்து அன்ஃபிட் தத்தின்னு போட்டு கெட் அவுட் ஸ்டாலின் சொல்லிட்டு அடுத்து ஒரு இதை போட்டிருக்காங்க. அடுத்து வந்து அதுவும் கெட் அவுட் ஸ்டாலின் தான். அதுக்கு அடுத்து அடுத்தும் கெட் அவுட் ஸ்டாலின் போட்டு நம்ம இவ இவர் இங்கே பாருங்க ஆட்டம்.
Movete, Martita. A ver, los pibes si me ayudan con esto. ¿Qué dice?
ஆனால் உண்மையிலே கொண்டாடிட்டாங்க,
No para. Y mueva la Marta, mueva, mueva, mueva la Marta. Mueva la Marta.
கொண்டாடி விட்டாங்க. இன்னைக்கு தேசியவாதிகளெல்லாம் களத்தில் இறங்கி குதிச்சு அடிக்க அடிச்சு அடியில் இங்கே வந்து என்ன பண்ணேன்னு தெரியாமல் புலம்ப ஆரம்பிக்கக்கூடிய ஆகி போச்சு. Government school students vs vs private school owners அப்படின்னு சொல்லி போட்டு இந்த பக்கம் அண்ணாமலை மட்டுமே, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின், அவருடைய பங்காளி எடப்பாடி பழனிசாமி, அப்புறம் திருமாவளவன், அப்புறம் வந்து ஜோசப் விஜய், அப்புறம் ஜப செபஸ்டியான் சைமன், அப்புறம் வந்து லண்டனில் பள்ளி காலேஜ் வச்சிருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை, அப்புறம் வந்து வைகோ, அந்த கம்யூனிஸ்ட் எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டாங்க. வச்சு அந்த இது. அடுத்தது பாருங்க, கெட் அவுட் ஸ்டாலின் குடும்ப படத்தை போட்டு விட்டுருக்காங்க. பார்த்துடுங்க, அந்த குடும்பம் அத்தனை ஒருத்தங்க கூட அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படித்தவங்க கிடையாது. இவங்க நமக்கு போதனை நடத்துகிறாங்க. எல்லாருமே ஹிந்தி மீடியம், ஹிந்தி படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துலையும் படிச்சுவிட்டு இவங்க வந்து நம்மளை மாதிரி அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவங்களை வந்து கேவலப்படுத்துகிற விஷயமா செய்துட்டு இருக்காங்க. அடுத்து இது இன்னொரு இதை போட்டிருக்காங்க. இதில் வந்து இவர் என்ன சொல்கிறாருங்கிற கேளுங்க.
மக்களாகிய நம், அதாவது என்னன்னா, ஒரு அவர் வந்து ஒரு எக்ஸ் ஐபிஎஸ். அவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னாக்கா, ஒரு படிப்பு வந்து எவ்- எவ்வளோ இம்பார்ட்டன்ட்ன்றது அவருக்கு தெரியும், படிச்சவங்களுக்கு தான் தெரியும்.
உண்மைதான், படித்தவங்க தான் தெரியும்.
அதுக்காக நான் படிக்காதவங்களை குறை சொல்லலை. நான் என்ன சொல்றேன், ஒரு இப்ப அவர் மட்டும் வந்து எ- எது அதாவது நான் வந்து கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்றாருனாக்கா, மக்களாகிய நம்ம தான் வந்து அவருக்கு சப்போர்ட்டா இருக்கணும்.
குறை சொல்லணும், அதான் உண்மை. ஆ பார்த்துடுங்க.
அப்புறம் வந்து
அடுத்து வந்து பழையபடி அந்த அண்ணாமலையுடைய ஒரு வீடியோவை பதிவு பண்ணி ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்காங்க. அடுத்ததில் வந்து கார்த்திங்கிற ஒரு ஏற்கனவே கெட் அவுட்டு இது வந்து காலையில் இது போட்ட உடனே இது வைரல் ஆகிட்டு. அண்ணாமலை எதை தொட்டாலும் அது அப்படி வைரலாக தான் செய்யும். அவர் போட்ட உடனே ட்வீட்டு தான் போட்டார். உடனே பாலிமர்லேருந்து எல்லா சேனல்காரங்களும் அந்த ட்வீட் எடுத்து போட்டு உடனே அதை செய்தியாக வந்து வாசித்தாங்க. அதான் இதில் பார்த்தீங்களா, ஃப்ளாஷ் நியூஸ், ஃப்ளாஷ் நியூஸில் ஓடுறது.
கெட் அவுட் ஸ்டாலின் என அவர் ட்வீட் போட்டிருக்கிறார்.
அதான் உலக அளவுலே உலக அளவுலேயே ட்ரெண்டிங் ஆகி போச்சு அப்படின்னு.
மேலும் தங்களை விட அதிகமாக ட்வீட் போட முடியுமா என்று திமுகவுக்கு சவால் விடுத்திருந்தார். இந்நிலையில் சரியாக இன்று காலை ஆறு மணிக்கு GetOutStalin என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார்.
ஆ பார்த்தீங்களா, ஆரம்பிச்சிட்டாங்களா? அங்கே பார்த்துங்க, நக்கல் பண்ணுறேன்.
நண்பர்களே, வேற ஒண்ணு இல்ல, என்னடாச்சுன்னா.
என்னடா தேவையா இது, தேவையா இதெல்லாம்? அங்கே பாருங்க, கரப்ஷன் லீவ் தமிழ்நாடு எல்லாம் போட்டு இதே மாதிரி தாங்க. நீங்கள் கீழே பா பாருங்க, ரயில்வே ஸ்டேஷனுடைய இதை தூக்கி போட்டு get out Stalin, we hate you, Tamil Nadu says get out Stalin, we hate you. பாருங்க, செயலற்ற ஆட்சியால் யாருக்கு என்ன பயன், ஜெயன் போட்டிருக்காரு. இதே மாதிரி வரிசை பாருங்க, எல்லாமே பாருங்க, போட்டு பொளந்து தள்ளினாங்க. போட்டு இங்கே பாருங்க, பாருங்க அவங்க அவங்க இது இதுக்கு பாருங்க. ட்விட்டரில் மட்டும் இல்லை, மதுரை எங்கும் போஸ்டர் வாயிலாக கெட் அவுட் ஸ்டாலின். பார்த்தீங்களா எந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்கு பாருங்க. இறங்கிட்டாங்க, இனிமே வந்து தப்ப முடியாது. அதாவது இவங்க வந்து இது அண்ணாதுரை காலம்னு நினச்சிட்டு இவங்களே இருந்து எல்லாத்தையும் மிரட்டி உருட்டி இந்த ரவுடி கட்சி ரவுடித்தனத்தை வச்சியே வண்டியை வாழ்க்கையை ஓட்டிட்டு இருந்த கும்பல் பார்த்தீங்களா. இப்போ நீ என்ன வேணாலும் பண்ணுடா நான் பார்க்குறேங்க லெவலுக்கு மக்கள் இறங்கிட்டாங்க. பெண்கள் இறங்கிட்டாங்க சார். பெண்கள் அண்ணாமலை வந்த பிறகுதான் பெண்கள் அரசியலுக்கு வந்தது. அண்ணாமலை வந்த பிறகுதான் பத்து கடந்த ஒரு நாலு நாற்பது ஐம்பது வருஷமா ஓட்டே போடாத முதியோர்கள் எல்லாம் இறங்கி வந்துட்டாங்க, களத்துல வந்துட்டாங்க. வந்து இப்போ வந்து துவைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வரக்கூடிய தேர்தல் வந்து கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப மோசமாக தான் இருக்குங்கிறதுல என்ன எந்த விதமான சந்தேகமும் கிடையாதுங்கிறத நம்ம இந்த இடத்துல வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதை பாருங்க, திமுக ஊழல் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரும் அதிர்ச்சியோ ஆச்சரியமோ எதுவும் இல்லை. ஐம்பது ஆண்டுகளாக திமுகவின் லட்சணத்தை பார்த்து கொண்டுதானே இருக்கிறார்கள். GetOutStalin பார்த்தீங்களா, GetOutStalin எல்லாம் வரிசை என்னை முழுக்க அதே தான். அதை வச்சு அது உள்ள மீம்ஸு எல்லாமே ட்ரோல் பண்ணுறது, இது எல்லாமே இதில் வந்தது பாருங்க. கருணாநிதியை தூக்கி வச்சு GetOutStalin இப்போ போட்டு தள்ளிட்டாங்க. நீங்கள் செய்கிறது தானே, நீங்கள் தானே ஆரம்பித்து வச்சீங்க. என்னமோ அதுதான் முடியும். வந்து நீங்கள் வந்து நாகரிகமான அரசியலை முன்னெடுத்திருந்தால், அதான் இவங்க கருணா காமராஜர் காலத்திலே ஆரம்பிக்கலையா, கருணாநிதி வந்து காமராஜர் காலத்திலே இதே இந்த கீழ்த்தரமான அரசியலெல்லாம் ஆரம்பிச்சு விட்டாங்க. என்னமோ அவங்கள களை பிடுங்கனாலும் அதே லெவலில் இறங்கி தான் ஆகணும். சாக்கடை அரசியல் நடத்துகிற திமுகவுக்கு சாக்கடை மட்டத்தில் இறங்கி அடித்தா தான் அது சரியா இருக்கும். இது நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டே இருங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். அண்ணாமலை அதை நோக்கி இறங்கிட்டார். என்னமோ அந்த காட்டாற்று வெள்ளம் இனிமேல் தடுக்கவே முடியாது. அது ஒரு பெரிய வேவ் தமிழ்நாடு முழுக்க பரவ ஆரம்பிச்சுட்டு அது போகக்கூடிய வேக, அண்ணாமலை போகக்கூடிய வேகத்துக்கு எவனும் ஈடு கொடுக்க போக முடியவும் செய்யாது. ஒரே ஒரு நாள் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அண்ணாமலைக்கு நேர எதிரே உட்கார்ந்து வந்து துணை முதலமைச்சராக இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ஓங்கோல் இளவரசர் உதவாக்கரை உதயநிதி சின்ன மேளம் ஒரே ஒரு நாள் அப்ப வந்து சந்திக்கட்டுமே. அண்ணா அண்ணா சாலைக்கு வா, அண்ணா சாலை என்ன இவங்க அப்பா வீட்டு சொத்தா, அதில் யாரும் வரக்கூடாதுன்னு தான் வச்சிருக்கீங்களா? அதான் கேட்டார் பொன் ராதாகிருஷ்ணன். அழகான ஒரு இது கேள்வி கேட்டார். அண்ணா அறிவாலயம் என்ன ரெட் லைட் ஏரியாவா, அங்கே யாரும் வரக்கூடாதுன்னா? கரெக்டான கேள்வி கேட்டார், சரியான கேள்வி கேட்டார். ஒவ்வொரு தலைவர்களும் பாஜகவில் உள்ள மூத்த தலைவர்கள் எல்லாம் இதை மாதிரி இறங்கி அடித்தாதான் இனிமேல் சரியாக இருக்கும். அண்ணாமலை வந்து சரியான பாதையை கையில் எடுத்திருக்காரு. நீங்கள் இதில் கீழே அப்படியே பாருங்க. குற்றவிகிதம் அகதி அதிகரிப்பு, முதல்வர் பொறுப்பேற்க வேண்டும், இல்லையெனில் GetOutStalin. தமிழ்நாட்டில் கொலை, கற்பழிப்பு, களவு, கஞ்சா கடத்தல், போதைப் பொருள் பாதிப்பு போன்ற குற்றங்கள் வளர்ந்து வருகிறது. மக்கள் பாதுகாப்பற்ற வாழ் பாதுகா மக்கள் பாதுகாப்பற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். காவல்துறை மற்றும் தமிழக அரசு செயல்பாடுகள் பலவீனமாக உள்ளன. முதல்வர் அவர்களே இந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியாவிட்டால் பதவி விட்டு விலக வேண்டும். தமிழ்நாட்டிற்கு பலம் மற்றும் பாதுகாப்பு தேவை. இனி சாக்கு போக்குக்கு இடமில்லை. இதெல்லாம் இவரெல்லாம் வந்து கண்டிப்பாக எந்த அரசியல் கட்சியும் சாராதவராக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு. அவங்க எதுலையுமே இருக்க வாய்ப்பு இல்லை. திமுக ஒருவேளை முன்னாடி ஓட்டு போட்டவங்களா கூட இருக்கலாம். அவங்க எல்லாருமே களத்தில் இறங்கி வந்துட்டாங்க. இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிய வக்கற்றவரே GetOutStalin எல்லாம் போட்டு போட்டு ஆட்டி பிரித்து மேய்ஞ்சு விட்டாங்க. கீழே வரைக்கும் இதுக்கு கீழே போனீங்கனாலும் முழுக்க இதே மாதிரி லெவலில் தான் இருக்கும். நான் என்ன சொல்ல வரேன்னா, தேவை இல்லாமல் அண்ணாமலை கிட்ட போய் கொடுத்து வாயை கொடுத்து புண்ணாக்கின கதை மாதிரி ஆகிப்போச்சு. சரியாக இப்போ தான் சிக்கியிருக்காங்க இந்த திமுக கும்பல் இருக்கு பார்த்தீங்களா. இப்போ நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த பத்து நிமிஷம் வந்திருப்போமா, அதுக்கு உள்ளாலே பாருங்க GetOutStalin பழையபடியும் அது நம்பர் ஒன்ல தான் இருக்கு. எவ்வளோ ஆகி போச்சுதுன்னா அஞ்சு லட்சத்தி பதினாலாயிரம் ஆகி போச்சு பத்து நிமிஷத்துல. அது இன்னும் ஒரு பதினையாயிரத்துக்கு மேலே ட்வீட் அதிகமாக தான் வந்துட்டு இருக்கு. அதனால இது தொடர்ந்து இதே தான் வரும். அதே மாதிரி உலக அளவில் என்ன கதை அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். இன்னொருக்கா கூடுதலாக இன்னொரு கையும் பார்த்துருவோம்.
பாருங்க, நியூஸில் எடுத்து போட்டாலும் அங்கேயும் வந்து GetOutStalin trending glo globally reflecting political tensions. பார்த்தீங்களா? இதுவும் வந்து அந்த நியூஸு, அதாவது ட்விட்டரில் உள்ள எக்ஸ் வலைதளத்தில் உள்ள நியூஸை நம்ம எடுத்து பார்த்தாலும் அங்கேயும் அதுதான் வருது. ட்ரெண்டிங்கில் எடுத்து பார்த்தாலும் அங்கேயும் அதுதான் வருது. அதை விட நீங்கள் இந்த அந்த இதுக்கு உள்ளார நம்ம சர்ச் பண்ணி உள்ளே போனாலே முதல்ல வரக்கூடியதே இதுதான் வருது. ட்ரெண்டிங் க்ளோ குளோபலி அப்படிங்கிறது தான் இதுலேயும் வந்துட்டுருக்கு. மொத்தத்தில் நான் இப்போ வந்து இந்த இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாமே, நம்ம ம் சேவ் பண்ணிட்டேன் ரெக்கார்டிங்கை. மொத்தத்தில் நான் இது என்ன சொல்கிறேன்னா, அண்ணாமலைகிட்ட சரியாக சிக்கியிருக்காங்க திமுக காரங்கன்னு நம்ம கரெக்டாக சொல்லணும். அவர் சரியான பாதையில் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து தமிழகத்தில் இப்போ தான் அரசியலில் மிகச்சரியான பாதையில் அவர் பயணிக்கிறாருன்னு நான் சொல்லுவேன். இவங்க கிட்ட இப்படி தான் சார் அடிக்கணும். இவங்க கிட்ட போய் இந்த தர்ம ஞானம் பே நியாயம்லாம் பேசிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. ஆட்டி முள்ள முள்ளால தான் சார் எடுக்கணும், தூக்கி போட்டு மிதிக்கணும் சார். இவ்வளோத்துக்கும் அண்ணாமலை ஐபிஎஸ் ஒரு போலீஸ் அதிகாரி சார். ஒப் அதாவது அப்பழுக்க அப்பழுக்கற்ற ஒரு தங்கம் சார் அவர், சொக்க தங்கம் சார் அவர், ஒரு நேர்மையான அதிகாரி சார். இந்த கூட்டத்தில் யாராவது ஒருத்தன் ஒழுக்கமா இருக்கானா சொல்லுங்க? திமுக கும்பல்ல யாராவது? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சவால் விட்டதுல அவரும் ஒரு ஆளு. குடிகாரன் சார் அந்த ஆளு. குடிப்பழக்கம் கிடையாதுன்னு சொல்ல சொல்லுங்க சார், சொல்ல சொல்லுங்க சார். ஏன்னா குடிப்பழக்கம் கிடையாதுன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம். குடிகாரன் சார், ஒரு குடிகாரனை கொண்டு போய் நீங்க அதாவது நான் நடிச்சது நாலு படம், அஞ்சு படம், ஓடுனது ஒரு படம், ஒன்னோ ரெண்டோ. அதுவும் வந்து சந்தானத்துக்காக வந்து ஒரு கல் ஒரு கண்ணாடி ஓடிச்சு, வடிவேலுக்காக மாமன்னன் படம் ஓடிச்சுது. மற்ற படங்கள் எல்லாம் தேட்டரை விட்டு ஓடிச்சு சார். அதுக்கு ஒரு ரசிகர் மன்றம், அந்த ரசிகர் மன்றத்தினுடைய தலைவர் தான் இந்த புண்ணாக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. ஏதாவது ஒரு டேட்டா கொடுக்க முடியுதா? அதுக்கு துப்பு கிடையாது. தமிழகத்துல வந்து பள்ளிக்கூடங்கள் வந்து மொத்தம் ஐம்பத்தெட்டாயிரம் இருக்குன்னு நான் சொல்றேன். நீ சொல்லு, கல்வி அமைச்சர் தானே சொல்லு. முப்பத்தி எட்டாயிரம் பள்ளிக்கூடம் தான் அரசாங்க பள்ளிக்கூடம் இருக்கு, சொல்லு நீ அதை. பன்னெண்டாயிரம் பள்ளிக்கூடம் தான் தனியார் பள்ளிக்கூடம் இருக்கு. பன்னெண்டாயிரம் பள்ளிக்கூடத்துல வந்து படிக்கிற மாணவர்கள் வந்து ஐம்பத்தி ஆறு லட்சம். கேவலமா இல்லையா? அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிறவன் ஐம்பத்தோரு லட்சம். அப்ப இந்த அளவுக்கு மேல மாணவர்கள் எல்லாம் வெறும் பன்னெண்டு பன்னெண்டாயிரம் ஸ்கூல் உள்ள தனியார் பள்ளிக்கூடத்துல மெட்ரிகுலேஷன், ஆங்கிலோ இந்தியன், அதை சிபிஎஸ்சி இந்த சிலபஸ் எல்லாம் வச்சிருக்கக்கூடிய மும்மொழிகள் படிச்சு கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல அதிகமான தமிழர்கள் படிக்கிறாங்களா இல்லையா? நீ யாருயா தமிழக அரசாங்க பள்ளிக்கூடத்துல மூன்றாவது மொழி வைக்கணுமா வேண்டாமான்னு பள்ளி மாணவர்கள் சொல்லட்டும், அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்ச என்ன மாதிரி ஆட்கள் சொல்லட்டும், அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிற மாணவர்களுடைய பெற்றோர்கள் சொல்லட்டும், அங்க பாடம் எடுக்கிற ஆசிரியர்கள் சொல்லட்டும். நீ யாரு? நீ படிச்சது அரசாங்க பள்ளிக்கூடத்துல கிடையாது. உன் பையனை நீ அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கல, குடிகாரன் வேற. நீ வந்திருந்து சொல்ற தமிழக கல்வி பாடத்திட்டத்துக்கு அதுக்கு தலைவராக ஒரு ஆளை வச்சிருக்கல, திண்டுக்கல் ஐயா லுவேணி, அந்த ஆளு யாரு? அது ஒரு மொடா குடிகாரன். இந்த மாதிரி குடிகாரன், பொம்பளை பொறுக்கி இவங்களெல்லாம் கொண்டு அமைச்சராகி வச்சுக்கிட்டு நீங்க வந்து அண்ணாமலைக்கு பாடம் நடத்துறீங்க. சரியா மாட்டிட்டீங்க. மக்கள் விழிப்புணர்வோடு இருக்காங்க. சும்மா இந்த நேற்றுக்கு அந்த மதுரை வயல் பகுதியில் ஒரு ஒரு தெருவில் வந்து இவங்களா ரவுடித்தனம், இவங்களா அடுத்த வீட்டுக்கு முன்னாடி எல்லாம் போய் கோலம் போட்டுக்கிட்டு இவங்க வந்து இது பண்ணாங்க. அடுத்த ஒரு மணி நேரத்தில் அது அது அப்படியே எக்ஸ்போஸ் ஆகி போச்சுல்ல. அந்த மக்களே சொல்றாங்கல்ல, என் பிள்ளைங்க படிக்க அது சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்க, என் பிள்ளை படி தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்குது, நீனா போட்ட கோலம் இல்லை, அது நாங்கள் வந்த நான் போட்ட கோலம் முன்னாடி இருக்குல்ல, இந்த சின்ன கோலம் தான் நான் போட்டது, அதை அவங்களா போட்டுக்கிட்டாங்க. இது இந்த பொழைப்பு தேவையா? இந்த பிச்சைக்கார பொழைப்பு தேவையா ஸ்டாலின் அவர்களே? அதனால தான் வாங்கிட்டீங்க, சரியாக சிக்கிட்டீங்க. நீங்கள் சரியான அரசியல்வாதிகிட்ட இப்போ தான் மாட்டிருக்கீங்க. அதாவது வந்து காமராஜர் வந்து ஒரு ரொம்ப நேர்மையானவர், தங்கமான சொக்க தங்கம் தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் அந்த கிரிமினலாக யோசிக்க தெரியல அவருக்கு. அவருக்கு இந்த கிரிமினல்வாதிகளுடைய நோ போக்குன்னு தெரியலை அவருக்கு. அதனால அவரை ஈஸியாக ஏமாற்றி விட்டீங்க. அவரை வந்து அவருக்கு தொ சொந்த தொகுதியிலேயே அவரை தோக்கடிச்சிங்க, பெருமை வேற பீத்துனீங்க. மக்கள் அதுக்கு தான் அனுபவிச்சுட்டு இருக்காங்க இவ்வளோ வருஷமா. அதே மாதிரியான ஒரு நல்லவனை மறுபடியும் தேடிட்டு இருந்தாங்க. இப்போ தான் கரெக்டாக வந்து கிடைச்சிருக்காரு திரு அண்ணாமலை ஐபிஎஸ். கண்டிப்பாக அவர் சொன்னார், செய்தார் அண்ணாமலை. அது டங்ஸ்டன் ஆலையை வந்து வர வேண்டாம்னு சொல்லி தடுத்ததா இருந்தாலும் சரிதான், இல்லை வந்து கெட் அவுட் ஸ்டாலின்ங்கிறத நான் ட்வீட் போடுவேன், அது வந்து உலக அளவில் ட்ரெண்ட் பண்ணுவேன், நீ என்ன வேணா பண்ணு அப்படின்னாரு. கரெக்டாக செய்து விட்டார்ல. இன்னைக்கு உலக அளவில் ட்ரெண்ட் ஆயிட்டல, கெட் அவுட் ஸ்டாலின்ங்கிறது உலக அளவுக்கு போயிட்டுல. மோடியினுடைய புகழ் உலக அளவு போகுது. மோடிக்கு கால் செருப்புல இருக்கிற தூசுக்கு நீங்க சமானா சமாதானம் ஆக முடியுமா? சமமாக முடியுமா? கேவலமா இல்லையா? அவரை போய் கிண்டல் பண்ணிட்டு அடங்க. அதாவது அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் வந்து மோடிக்கு சேரை எடுத்து வைக்கிறார், சேரை நீ எடுத்து வச்சு சரி சரி பண்றார். இந்த அளவுக்கு வந்து உலக அளவுல மோடியினுடைய செல்வாக்கு உயர்ந்திருக்கு, கொண்டாடுறாங்க அவரை. நீங்க அவரை கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டில் உட்கார்ந்துக்கிட்டு தமிழர்களுடைய வரி பணத்தை வாங்கிக்கிட்டு இங்க அவ்வளவு பண்றதெல்லாம் அயோக்கியத்தனம். அவ்வளவு சாராய கடையை நடத்திக்கிட்டு திறந்து வச்சுக்கிட்டு சாராயம் காய்க்கிறது திமுக காரன் வேலை. அது கள்ளச்சாராயமா இருந்தாலும் நல்ல சரி, நல்ல சாராயமா இருந்தாலும் சரி, காய்க்கிறது உங்க வேலை, திமுக காரன் வேலை. அதை விற்கிறது திமுக அரசாங்கத்துக்குடைய வேலை. தாலி இருக்கிறது தமிழச்சிகள். இது என்னமோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட இதுக்கு மூடு விழா நடத்தப்படும். திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும். அதுதான் கடைசி தேர்தலாகவும் இருக்கும். அது பிறகு இன்னும் கீழே தான் போகும். நாசமா போக வேண்டிய ஒரு தீய சக்தி திமுக, அழிய வேண்டிய சக்தி திமுக, அழிஞ்சே தீரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. நன்றி, வணக்கம்.